இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்புல பார்த்தீங்கன்னா, நம்ம வேலை செய்யக்கூடிய இடம் முழுவதுமே ஏசி வசதி அமைக்கப்பட்டிருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எந்த நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, கிளாசிக் இண்டஸ்ட்ரீஸில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான முழு விவரம் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த வேலைவாய்ப்பை உடனடியாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஆண்கள் மட்டுமே தற்போதைக்கு இந்த நிறுவனத்துக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா, வேலை செய்யக்கூடிய இடம் முழுவதுமே நமக்கு ஏசி வசதி அமைக்கப்பட்டிருக்கும் அப்படின்றதும் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கான ஸ்டைஃபண்ட், அதாவது டேக் ஹோம் சேலரியே பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் இருக்கும் அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. என்ன வேலைகளுக்கெல்லாம் இந்த நிறுவனத்தில் ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சிஎன்சி ஆப்ரேட்டர் வேலைக்கு தான் இந்த நிறுவனத்தில் ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றதும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, டிப்ளமோ முடித்தவர்கள் இந்த வேலைவாய்ப்பை உடனடியாக நீங்கள் பயன்படுத்திக்க முடியும். இந்த வேலைக்கான பெனிஃபிட்ஸ்லாம் என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, வேலை நேரங்களில் உங்களுக்கு இலவசமாக உணவு வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் கேப் ஃபெசிலிட்டி பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணுறதுக்கு இவங்க தயாராக இருப்பதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் டியூட்டி ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, எட்டு மணி நேரம் மட்டுமே உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்டாக இருக்கும் அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்புகள் எங்கே இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னைக்கு நியரில் இருக்கக்கூடிய Oragadam த்தில் தான் அந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்புகளும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி மற்ற விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். அதனால் உங்களுக்கு தெரிந்த டிப்ளமோ படித்த நண்பர்களுக்கு இந்த வேலைவாய்ப்பை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவர்களுக்கும் உபயோகமாக இருக்கும். Thank you friends.